ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்பொழுது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கு விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். மீன ராசிக்கு அதிசார குரு பயிற்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் அவர் பத்து கூடியவான குரு பகவான் கடந்த மே மாதம் ரிஷபத்தில் மூன்றிலிருந்து மிதுனத்திற்கு நான்கிலே சஞ்சாரம் செய்தார். ஏற்கனவே ஜென்மசனி உங்களுக்கு நடக்கிறது. தற்காலிகமாக அவர் மிதுனத்திலிருந்து அதிசாரமாகி கடகத்திலே உச்சமடைகிறார். ஐந்திலே உச்சமடைவது என்பது ராசிநாதன் மிக மிக அற்புதமான பலன். அவருடைய திருப்பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் அவருடைய ராசியை அவரே பார்க்கிறார். அதுவும் ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்கிறார். இந்த குரு பயிற்சியிலே ஜென்ம சனியால் சங்கடப்பட்டிருக்கின்ற மீனராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமான பலன். பாலைவனத்திலே நடந்து போனவனுக்கு தண்ணீர் இளநீர் கிடைத்தது போலல்ல, அமிர்தமே கிடைத்ததற்கு சமமான தற்காலிக கோச்சார பலன்களாக நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். காரணம், ஜென்மசனி படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்ற மீனராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தற்காலிகமாக உங்களுடைய ராசிநாதன் ஐந்திலே உச்சமடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். காலில் வெ சரியான வெயிலில் செருப்பு இல்லாமல் நடக்கின்றவனுக்கு டக்கென்று ஒரு உங்களுடைய நண்பர் ஏசி காரிலே வந்து நிறுத்தி ஏறிக்கொள்ளுங்கள் என்பது போலையும், பெரிய உணவகத்துக்கு சென்று உணவு வாங்கி தரக்கூடிய அளவுக்கு மிக மிக எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தற்காலிக அமைப்பாக இருந்தாலும் இந்த அமைப்பு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஆறாம் தேதிக்குள் சரியான வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய வெயிலுக்கு நிழலாகும், கோடைக்கு இனிய இளநீராகவும் இருக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஐந்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சுப பார்வையால் ஒன்பதாம் வீடு பதினோராம் வீடு உங்களுடைய ராசிக்கு அவருடைய பார்வை கிடைக்கப் போகிறது. தற்காலிகமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அறுபது நாட்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளலாம். அவ அவையெல்லாம் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். முதலில் ஐந்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் திட்டங்களையும் குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் வழியில் வளர்ச்சியை கட்டாயம் தருவார். உங்கள் பிள்ளைகள் இளையவர்களாக இருந்தால் படிப்பில் இந்த காலகட்டத்தில் அவர்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். வாலிப பருவமாக இருந்தால் சரியான முறையில் வா வேலை, பொருளாதாரம், தொழில் செய்கின்றவர்களாக இருந்தால் தொழில் வளர்ச்சி. நிச்சயமாக பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும். தற்காலிகமாக குரு உச்சமடைந்தாலும் இந்த காலகட்டத்தில் பெண்கள் கருத்தரிப்பதற்கு கூடுமான அளவுக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. குழந்தை பாக்கியம், பெண்கள் கருத்தரிப்பது, பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, தெய்வ கடாட்சம், பொருளாதாரம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் ஐந்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக தருவார் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளலாம். அவருடைய திருப்பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அதுதான் அந்த காலகட்டத்தில் ஒன்பது கூடிய செவ்வாய் அதில் ஆட்சி பெற்று இருப்பதினால் பூரணமான தர்ம கர்மாதி யோகம் கிடைக்கிறது. ஒரு ஜாதகத்தில் நல்ல பரிவர்த்தனையும் அற்புதமான தர்ம கர்மாதி யோகம் இருந்தாலே எவ்வளவு மோசமான தசாபுத்திகளாக இருந்தாலும் அந்த மனிதன் மேலே வந்து மிக பெரிய சாதனை சாதிப்பான் என்பது அடிப்படை jothidam. அந்த அளவுக்கு இந்த கோச்சாரம் ஜென்மசனியால் படாத பாடுபட்டு கொண்டிருந்த உங்களுக்கு குருவினுடைய வக்கர தற்காலிக அதிசார பயிற்சியினால் தர்ம கர்மாதி யோகம் சேர்ந்து வருவதனால் தெய்வ கடாட்சம் பூரணமாக உள்ளது. எந்த சங்கடங்கள் இருந்தாலும் இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் குரு பயிற்சிக்கு பிறகு பதினெட்டு அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு எல்லா சங்கடங்களையும் சூரியனை கண்ட பனி போல் உங்களை விட்டு நிச்சயமாக விலகிவிடும். பொருளாதார மேன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், தெய்வ கடாட்சம், தந்தையாலும் தந்தையவர்களாலும் மிகப்பெரிய ஆதரவு, லாபங்கள், பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் அல்லது நீ உங்களாலே சம்பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் வாய்க்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு புனித நதிகள் சென்று நீராடக்கூடிய பாக்கியமும் நீண்ட நாட்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக கட்டாயம் கிடைக்கும். குறிப்பாக செவ்வாய்க்கும் ஒன்பதிலே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய்க்கும் குரு பகவானுடைய பார்வை என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பாகும். இப்படிப்பட்ட அமைப்பு சொந்த ஜாதகத்திலிருந்து அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் இந்த கோச்சார பலனில் நீங்கள் மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர்களாக அமைவீர்கள் என்பதும் நினைவில் கொள்க. அடுத்தபடியாக அவருடைய பார்வை பதினோராம் மீட்டருக்கு கிடைக்கிறது. பதினோராம் மீட்டருக்கும் கிடைக்கிறது. பதினோராம் மீட்டர் அதிபதியான சனிக்கும் கிடைப்பதினால் இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் கடந்த காலத்தில் அடைந்த தோல்விகளுக்கெல்லாம் விடிவும் விடிவும் விமோச்சனமும் கட்டாயம் கிடைக்கும். அடிபட்டவனுக்கு மருந்து மூலமாக நோய் குணமாவது போல எல்லா வகையான விமோச்சனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் பதினோராம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய குருவினுடைய பார்வை. தொட்டதெல்லாம் தொடங்கும். அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதால் மூத்த சகோதர சகோதரிகள் வகையிலே சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். பிள்ளைகள் படிப்புக்காக தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி இருந்தால் அது பூரணமாக வெற்றியடையும். பலருக்கு இந்த காலகட்டத்திலே எதிர்பாராத தனப்பிராப்தியும் லாபங்களும் உண்டாகும்.
கணவன் மனைவி மூலமாகவும் பிள்ளைகள் மூலமாகவும் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. ஒரு சிலருக்கு மூத்த சகோதர சகோதரர் முறையில் முதலில் சொன்னது போல சுபவீரியங்கள் உண்டாகும். அவருடைய ஒற்றுமை மேலோங்கும். இளைய சகோதர சகோதரருடைய ஒற்றுமையும் பூரணமாக மேலோங்கும். உங்கள் கடந்த காலத்தில் பிரிந்து சென்றவர்களும் தற்காலிகத்தினுடைய இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு விஐபி தொடர்பும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். பூமியால் தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய லாபமும் யோகமும் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் அமையும். அதே வேளையில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் தொழில் ரீதியாகவும் இருக்கும். அதையும் நீங்கள் சமாளித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை அவருடைய வீட்டையே பார்க்கின்றார். அதுவும் குறிப்பாக ஜென்மசனிக்கு கிடைப்பதினால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்ந்து போயிருந்த நீங்கள் மிகப்பெரிய உற்சாக டானிக் சாப்பிட்டது போல் உடலும் மனமும் தெம்பாகி இருக்கும். இந்த அறுபது நாட்களில் பெரிய அளவில் நீங்கள் செயல்படுவீர்கள். தற்காலிகமான தொடர்ந்து வந்த தோல்விகளெல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். வெற்றி தேவதை உங்களை தழுவிக்கொள்வாள். அதற்கேற்றாற்போல் உங்களுடைய உடல் உழைப்பும் மன உறுதியும் புத்திசாலித்தனமும் பிரகாசிக்கும். எண்ணிய எண்ணங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். அதனால் உங்களை இந்த அறு குறுகிய காலமாக இருந்தாலும் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று பெரிய அளவிலே கட்டாயம் உங்களுக்கு பிரதிபலிக்கும். நோய்கள் எந்த ச சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்களெல்லாம் விட்டு தற்காலிகமாக நீங்கள் விளைவீர்கள். ஜென்மசனியால் இருந்த சங்கடங்கள் பெரும் அளவு உங்களுக்கு குறைந்துவிடும். அற்புதமான முறையில் நீங்கள் செயல்படுவீர்கள் என்பது தெளிவு. ஆக இந்த தற்சை தற்காலிகமாக இருந்த குரு பகவான் தற்காலிகமாக அதிசாரமாக இருந்து ஐந்திலே அவர் உச்சமடைந்து உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம், நம்பலாம். இந்த குரு பெயர்ச்சியை மீன ராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்களையும் காட்டிலும் நீங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கலாம். அவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த குறுகிய காலத்திலே நடக்க இருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதற்காக மகான்களுடைய ஜீவ சமாதியை சென்று நீங்கள் வணங்குங்கள். உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்களையும் குல தெய்வத்தையும் நீங்கள் சென்று இந்த காலகட்டத்தில் வணங்குங்கள். கடந்த காலத்தில் ஜென்மசனியால் சங்கடப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணமும் பெரிய மறுமலர்ச்சியும் வாய்ப்பும் நிச்சயமாக காத்திருக்கிறது. தைரியமாக நீங்கள் செயல்பட துவங்கலாம்.